ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்க்கை மாறும் ஆண்டவரே. ஒரு வார்த்தை சொன்னான், என்னுடைய வேலைக்காரன் பிழைத்துக் கொள்வான் என்று அந்த ஆஸ்திக்கும் அந்தஸ்துக்கும் சொந்தக்காரன் ஒரு ராஜா கேட்டான் ஆண்டவரே. உன் வார்த்தையிலே ஒரு சுகம் உண்டு ஆண்டவரே, உன் வார்த்தையிலே ஒரு வல்லமை உண்டு ஆண்டவரே. இன்று நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இன்று நாங்கள் ஆராதிக்கும் போது என்னுடைய வியாதி எல்லாம் நீங்கணும் ஆண்டவரே. கல்வாரியின் மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார், கரம் பிடித்து அழைக்கின்றார், கரம் பிடித்து அழைக்கின்றார். நீ கண்ணீரோடு ஓடி வா, நீ கண்ணீரோடு ஓடி வா. கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார், கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார், கரம் நீட்டி அழைக்கின்றார், கரம் நீட்டி அழைக்கின்றார். நீ.